நம்ம உடம்புல ஒளி அம்சம் பெருகும் போது நீர் அம்சம் வற்றி போகும். இததான் ஒரு சித்தன் பாடினான். வெங்காயம் சுக்கானால் வெந்தயத்தால் ஆவதென்ன, இங்கார் சுமப்பார் இச்சரக்கை ஏரகத்து செட்டியாரே, மங்காத சீரகம் தந்தீரேல் வேண்டேன் பெருங்காயம். இந்த பாட்டு ஒரு தெரியுமே புரியாது. வெங்காயம் சுக்கானால், வெங்காயம் எப்படி சுக்காகும்?
காஞ்சி காஞ்சி போகும்.
வெங்காயம் காஞ்சா சுக்காயிருமா?
சுக்காவாது.
இதுக்கு அர்த்தம் வெங்காயத்தை நினைச்சிடக்கூடாது, சுக்க நினைச்சிடக்கூடாது. நம்முடைய காயம், உடம்பு வெம் காயம், வெம்பி கிடக்கிற மனுஷன் வெம்பி கிடக்கிற இந்த வெந்த காயம், வெம் காயம் சுக்காகணும். சுக்காகணும்னா காஞ்சி போகணும், நீர் அம்சம் இல்லாம போகணும். இஞ்சி காஞ்சா சுக்கு. வேற எது? பழனிமலை, சுவாமி மலை, திருவேரகம்னு சுவாமி மலை சொல்லுவோம்ல, அங்க இருக்கக்கூடிய செட்டியார் யாரு? முருகன். முருகனை பிடிக்கணும். என்ன கேட்கணும் அவர்கிட்ட? மங்காத சீரகம் தந்தீரே. சீரகம் வேணும் அவர்கிட்ட போய். சீரகம் வாங்கணும். மங்காத சீரகம் தந்தீரேல் வேண்டேன் பெருங்காயம். அவ்வளவு சமையல் பொருட்களாட்டே வரும். சீரகம், சீரகம் இல்ல, சீரகம். நல்ல சீரான நல்ல இதயத்தை தந்தீங்கன்னா வேண்டேன் பெருங்காயம். இந்த காயம், இந்த உடம்பு எனக்கு வேண்டாம், ஒளி உடம்பு கிடைச்சிடும். இதுதான் ஞான விளக்கம். இதுக்கு விளக்கம்லாம் சொல்ல தெரியணும், புரிஞ்சுக்க தெரியணும். அதுதான் ஞானம்.